சில சண்டை போடும்போது கடைசியா ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லுவாங்க, சாபமான வார்த்தையை போடுவாங்க. நீ என்ன செய்ய மாட்டா, இனி நல்லா இருக்க மாட்டான்னு சொல்லி சாபமான வார்த்தையில போடுவாங்க. இதை பார்த்தோன்னு ஒரு சிலருக்கு பயந்து போயிடுவாங்க. ஐயோ இவ்வளவு சாபமா போட்டாங்களே, சாபமான வார்த்தை சொல்லிட்டாங்களே, இனி குடும்பத்தை என்ன நடக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சிலர் உங்களுக்கு என்ன செய்வேன், நான் பில்லி சூனியம் வச்சிருவேன், உனக்கு விரோதமாக நான் செய்திருவேன் அப்படின்னு சொல்ல பயப்படுவாங்க. அப்படி பில்லி சூனியம் வைப்பது நிமித்தமாக அவருடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து விட முடியுமா? நான் கத்தீட்ரலில் பணியாற்றி கொண்டேன். 2002ஆம் வருடம் காலைதோறும் ஹவுஸ் விசிட் போகிறது அப்பவும் என்னுடைய வழக்கம் தான். ஆகவே காலை வேளை ஹவுஸ் விசிட்டுக்காக போயிருந்தேன். ஒரு வீட்டுக்கு முன்பாக போய் தட்டுவதற்காக போயிருந்தேன். கதவை திறப்பதற்காக அது வாசலிலே ஒரு வாழைகளை போடப்பட்டிருந்தது. அதிலே பழம், தேங்காய் எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. நான் கதவை தட்டினேன். அந்த வீட்டிலேருந்து வந்தாங்க, கதவை திறந்தாங்க. திறந்த உடனே கண்ணீர் மல்க நின்று கொண்டாங்க. என்னம்மா வாசல்ல பழம் எல்லாம் வச்சிருக்கீங்க, தேங்காய் வச்சிருக்கீங்களே, இலை போட்டிருக்கீங்க, என்ன விஷயம்? ஐயா யாரோ இப்படி பண்ணிட்டு போயிருக்காங்க ஐயா, அதை தள்ளி போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுட்டு போய் ஜெபம் பண்ணேன். அவளுக்கு ஒரே பயம். நன்றாக ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணியிருப்பேன். ஜெபம் பண்ண அப்புறம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. வேதத்தில் எடுத்து சொன்னேன், இஸ்ரவேலுக்கு விரோதமான, யாக்கோபுக்கு விரோதமான, ஆமா, வேதத்தை எடுத்து சொல்ற அவங்களுக்கு நிம்மதி வந்துச்சு, சந்தோஷமா வாழ்ந்தாங்க. என் கண் காண குறி சொல்லுதலும் பில்லி சூனியங்களும் சாபமான வார்த்தைகளும் ஒரு மனிதனை ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எடுத்துவிட முடியுமா என்றால் எடுத்துவிட முடியாது என்பதற்குத்தான் இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றால் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் இந்த ஜனம்.